அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு பரிகாரம் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது நம்ம காரிய தடைகள் இருக்குது, நினச்ச காரியம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்குறோம். அதுக்கு என்ன செய்யணும்னாங்க, ஒரு சின்ன தாம்பாளம் எடுத்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதில் மஞ்சள் கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு அதில் 8 அகல் விளக்கு ஏற்றி வைக்கணும். அப்படி 8 அகல் விளக்கு ஏற்றி வைத்துட்டு நம்ம லட்சுமி அஷ்டகம் அதை பாராயணம் செய்யணும். செஞ்சுட்டு கடவுளுக்கு நாம் வந்து பால் பழம் இதை வந்து நெய்வேத்தியமாக வச்சு படைக்கணும். இப்படி நாம் படைச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் என்ன செய்யணும், முக்கியமான அந்த மஞ்சள் நீர் இருக்குது பாருங்களேன், அதை கால்படாத இடத்துல அதை ஊற்றணும். எங்கேயாவது தொட்டி பூச்செடி அந்த மாரி ஏதாவது கால்படாத இடத்துல அந்த நீரை நாம் ஊற்றிடணும். இப்படி நம்ம இது என்றைக்கு பண்ணலாம் அப்படின்னா, என்றைக்கு வேணாலும் நம்ம வழிபடலாம். நம்ம வந்து வெள்ளிக்கிழமை அல்லது வேறு உங்களுக்கு எந்த நாள் சௌரியமாக இருக்கோ அந்த நாள் இந்த வழிபாட்டை செய்யலாம். அப்படி செஞ்சால் நம்ம நினைக்கிறது நடக்கும் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.